இந்த வீடியோல Compost தயாரிக்கிறது எப்படி, கம்போஸ்ட்ல என்னென்னலாம் போடலாம் போடக்கூடாது, சீக்கிரமா Compost ஆகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலான்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். Compost தயாரிக்கிறது ரொம்பவே வந்து ஒரு புனிதமான ஒரு விஷயம்னே சொல்லுவேன். ஜென்ரலா வீட்டில் வந்து 20ல இருந்து 30% காய்கறி கழிவுகள் கண்டிப்பா வீட்டில் வரும். அதை நீங்க குப்பையில கொண்டு போய் வேஸ்டா கொட்டாம அதை நீங்க வந்து ஒரு உரமா, ஒரு சக்தி உள்ள ஒரு விஷயமா நீங்க மாத்துறதுங்கிறதே வந்து ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். நல்லா மக்கின உரத்துல எல்லா சத்துக்களும் ரெடியா அவைலபிளா இருக்கும். இது டக்குன்னு செடிகளுக்கு அந்த சத்துக்களை கொடுத்து செடிகள் நல்லபடியா வளர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது உதவிகரமா இருக்கும். கம்போஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு பெரிய தொட்டியை நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல நீங்க வந்து சின்னதா வந்து ஒரு பெயிண்ட் பக்கெட் எடுத்தாலும் சரி, நீங்க எந்த மீடியம் ஆனாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா Compost பண்றதுக்கு எடுத்துக்கலாம். அதுல ஒரு குட்டி குட்டியா ஓட்டைகள் மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா எக்ஸஸ் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து அதுல இருந்து வந்து திரவங்கள்லாம் வெளில வரும். அது வெளில வரதுக்கு வந்து சின்னதா ஒரு ஓட்டை மட்டும் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்னென்ன போடலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காய்கறி கழிவுகள், அதாவது காய்கறி வந்து கட் பண்ண அந்த தோலா இருக்கட்டும், இல்ல வேஸ்ட் காய்கறி, அழுகி போன காய்கறி எதுவாக இருந்தாலும் நீங்க அதுல போடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முட்டை ஓடுகள் நல்லா காய வச்சு நீங்க போடலாம். காஃபி வேஸ்ட், அதாவது காஃபி போட்டு ஃபில்டர் காஃபி போட்டு மீதி இருக்கும்ல அது, அதுக்கப்புறம் டீ வடிகட்டினது, இதெல்லாம் நீங்க ஆட் பண்ணலாம். அதே மாதிரி காஞ்ச இலைகள், அதுக்கப்புறம் வந்து தோட்டத்துல ஏதாவது வந்து களைச்செடிகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த கிளைச்செடிகள் எல்லாத்தையுமே நீங்க வந்து Compost பின்ல ஆட் பண்ணலாம். அடுத்தது காகிதங்கள். காகிதங்கள் பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பேப்பர் குட்டி குட்டியா கட் பண்ணி போடணும். நியூஸ் பேப்பரா இருக்கலாம், இல்ல கார்ட்போர்ட் பாக்ஸா இருக்கலாம், வீட்டில் ஏதாவது பார்சல் டெலிவரி வருதுன்னா அந்த பாக்ஸா இருக்கலாம். இது எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டியா கட் பண்ணி போடுங்க. சில பேர் இதை வந்து தண்ணியில ஊற வச்சு மிக்சியில அரைச்சு கூட போடுவாங்க. இந்த மாதிரி அரைச்சு போடுறதுனால சீக்கிரமா மக்கி உங்களுக்கு உரங்கள் வந்து சீக்கிரமா கிடைக்கிறதுக்கு உதவியா இருக்கும். பேப்பர் மட்டும் கிடையாது, நீங்க வந்து காய்கறி கழிவுகளும் வந்து பாத்தீங்கன்னா மிக்சியில போட்டு நல்லா அரைச்சு பேஸ்ட் மாதிரி ஆக்கி அதுக்கப்புறம் கூட உங்களால முடிஞ்சிச்சுன்னா நீங்க வந்து Compost பின்ல இருந்து ஆட் பண்ணி விடலாம். ஸோ that உங்களுக்கு வந்து மக்குற ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா நடக்கும். இதுல காமனா நடக்கிற ஒரு குட்டி குட்டி மிஸ்டேக் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுக்கு பார்சல்லாம் வரும்னு சொன்னல, அந்த பாக்ஸ்ல வந்து நிறைய ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி இருக்கும். சில நேரத்துல வந்து எல்லாமே பேப்பர் கிடையாது, சில நேரத்துல மேல லேமினேட்டட் பேப்பர்ஸா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேல இருக்கிற அந்த ஸ்டிக்கர்லாம் எடுத்துட்டு, லேமினேட்டட் பேப்பரா இருந்துச்சுன்னா மேல இருக்கிற அந்த ரேப்பரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை சின்ன சின்னதாக கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து அதில் ஆட் பண்ணுங்க. ஸோ that composting process கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கும். ஆட் பண்ணக்கூடிய விஷயங்கள், ஆட் பண்ணக்கூடாத விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து மீட், அதாவது மாமிசங்கள் எதுவுமே நீங்க வந்து அதில் ஆட் பண்ணாதீங்க. இதுக்கு உங்களுக்கு மாமிசத்தை வச்சு உரம் தயாரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கு. மீன் அமிலம் மாதிரி விஷயங்கள்லாம் தனியாக தயாரிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி ப்ராசஸ். இந்த Compost பின்ல போய் அதை ஆட் பண்ணாதீங்க. ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மக்க ப்ராசஸை கெடுத்து விட்டுரும். தேவையில்லாத பாக்டீரியாக்கள் வந்து நம்ம செடிகளுக்கு வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் மட்டும் ஆட் பண்ணிட்டே வாங்க, ஓரளவுக்கு கம்போஸ்டிங் வந்து ஓரளவுக்கு நல்லாவே நடக்கும். இந்த ப்ராசஸை வந்து ஃபாஸ்ட்டாக நடக்க வைக்கிறதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்கு. ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் டீகம்போசர். வேஸ்ட் டீகம்போசர்னு சும்மா நீங்கள் அமேசான்ல அடிச்சிங்கனாலே உங்களுக்கு வரும். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட அஃபிலியேட் லிங்க் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் போய் பாருங்க. ஸோ அந்த வேஸ்ட் டீகம்போசரை நீங்க ப்ராசஸ் பண்ணணும். அதை திருப்பி நீங்க வந்து நொதிக்க வச்சு நல்லா ஃபெர்மெண்டேஷன் பண்ண வச்சு அது ஒரு லிக்விட் கிடைக்கும். ஸோ இந்த ஃபெர்மெண்ட் பண்ண லிக்விடை வந்து எடுத்து நீங்க வந்து 1க்கு 10 மடங்கு தண்ணி கலந்து அதை நீங்க வந்து தெளிச்சு விட்டு வர்றது மூலமா உங்களுக்கு இந்த கம்போஸ்டிங் ப்ராசஸ் ஃபாஸ்டா நடக்கும். இந்த வேஸ்ட் டீகம்போசரையே நீங்க வந்து டைரக்டாவே நீங்க வந்து செடிகளுக்கும் கொடுக்கலாம், 1க்கு 10 மடங்கு தண்ணி கலந்து. ஸோ பேசிக்கா வேஸ்ட் டீகம்போசர் என்ன பண்ணும் அப்படின்னா சீக்கிரமா மக்க வைக்கும். உங்க மண்கலவை நல்லா மக்க வச்சு செடிகளுக்கு ஏற்ற உரங்களை வந்து கரெக்டா கொடுக்கும். அதுக்கு தான் இந்த வேஸ்ட் டீகம்போசர். இல்லைங்க எனக்கு வந்து செலவெல்லாம் பண்ண வேணாம், ஈஸியா ஏதாவது ஒரு மெத்தட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சிம்பிளா இதுக்கும் வந்து ஒரு 2 மெத்தட் சொல்றேன். பஞ்சகவ்யம் இருந்துச்சுன்னா பஞ்சகவ்யம் வந்து தெளிச்சு விடலாம். அதுவும் ஓரளவுக்கு சீக்கிரமா வந்து Compost பண்றதுக்கு உதவியா இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட அந்த வேஸ்ட் டீகம்போசர் கூட வந்து பஞ்சகவ்யம் பேஸ் பண்ண ஒரு மெத்தட் தான். ஸோ அது நீங்க ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா அப்படி இல்லை அப்படின்னா, இல்ல டோட்டலா எனக்கு பஞ்சகவ்யம் கூட காசு கொடுத்து தானே வாங்கணும், வேற ஏதாவது மெத்தட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெல்லம் இருக்குல்ல, வெல்லத்தை நல்லா இடிச்சு இது கூட நீங்க Compost பின்ல ஆட் பண்ணி விட்டு வரலாம். இதுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்போஸ்டிங் ப்ராசஸ் வந்து நல்லா ஃபாஸ்ட் பண்ணும். உங்களுக்கு ஈஸியா சூப்பரா ஒரு நல்ல உரம் வந்து தரமான உரம் வந்து உங்களுக்கு உங்க வீட்டு தோட்டத்துக்கு மாடி தோட்டத்துக்கு நீங்களே வந்து தயாரிச்சுக்க முடியும். இந்த உரம் வந்து பாத்தீங்கன்னா செடிகளுக்கு ரொம்ப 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 சூப்பரான உரம். ஏன் திருப்பி திருப்பி இதை சொல்றேன் அப்படின்னா, மற்ற உரங்கள்லாம் மக்கி போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு செடிகளுக்கு சத்து கொடுக்கும். இது டைரக்டாவே உங்க செடிகளுக்கு சத்துக்கள் கொடுக்கும். அதனால இந்த உரங்கள் நீங்க வச்சு ஒரு 5 நாள் இல்ல 10 நாள்லயே நல்ல டிஃபரன்ஸ் வந்து கண்டிப்பா உங்க செடிகள்ல நீங்க பாப்பீங்க. ஸோ இந்த உரத்தை கண்டிப்பா வீட்டுல தயாரிங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ரொம்ப நல்ல விஷயங்க. எவ்வளவு குப்பைகள் நீங்க வெளில போடுறீங்கன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அதுல ஒரு 20% இந்த காய்கறி கழிவுகள் இல்ல வந்து இந்த வேஸ்ட் பேப்பர் மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதை நீங்க கண்ட்ரோல் பண்றது நம்ம சொசைட்டிக்கும் நல்லது, நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம். கண்டிப்பா உங்க வீட்டுல இந்த விஷயங்கள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லாம நம்ம குழந்தைகளுக்குன்ட்டு குட்டி குட்டியா வந்து கார்டனிங் பேஸ் பண்ண ஸ்டோரிஸ், அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ்லாம் வந்து கிட்ஸ் சீரிஸா பண்ணிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு குழந்தைகளுக்கு இருக்கிற யூடியூப் கிட்ஸ் ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா ரெக்கமெண்டட்ல வரும். அதுல போய் நீங்க குழந்தைகளுக்கு நம்மளோட வீடியோக்களையும் வந்து காட்டலாம். நீங்களும் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம வாட்ஸ்அப் சேனல், அரட்டை சேனல்லாம் இருக்கும், அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், அதுலேயும் நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறேன். And then bye from your gardener Sakthivel. Have happy gardening day. Bye.